ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன். அதாவது ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் த்ரீயில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இதுவரை நம்ம ரெண்டு பகுதியை பார்த்துருக்கோம். பகுதி ஒன்றில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஜாதகம்னா என்ன, ஜோதிடம்னா என்ன, இதெல்லாம் யார் யார் பார்ப்பாங்க, யார் எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது பகுதியில் நம்ம கைரேகைனா என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் கைரேகையின் மேடுகள் அப்படின்னு அதை பற்றியும் பார்த்தோம். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கைரேகையின் மேடுகள்லேயே கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ஜாதகம் ஜோதிடம் இப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கிரகங்கள் ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட். அதாவது நவகிரகங்கள்னு சொல்லுவாங்க. நவகிரகங்கள்னு பார்த்தோம்னா ஒன்பது கிரகங்கள் இருக்குது. நவம்னா ஒன்பதுன்னு அர்த்தம். அதுதான் நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னா பிளானட்ஸ், அதுதான் தமிழில் கிரகங்கள்னு சொல்கிறோம். அதில் மொத்தம் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. அது என்னென்ன கிரகங்கள்னு பார்க்கலாம். அதாவது முதல்ல சூரியன், ரெண்டாவது சந்திரன், மூணாவது செவ்வாய், நாலாவது ராகு, அஞ்சாவது குரு, ஆறாவது சனி, ஏழாவது புதன், எட்டாவது கேது, ஒன்பதாவது சுக்கிரன். இப்படின்னு ஒன்பது நவகிரகங்கள் இருக்கு. இந்த ஒன்பது நவகிரகங்களுமே ஒன்பது கடவுள்கள். அதாவது ஒன்பது கடவுள்களை தான் ஒன்பது நவகிரகங்கள்னு நம்ம ஜாதகத்துல சொல்றோம். அந்த ஒன்பது நவகிரகங்கள்ல ஒன்பது கடவுள்கள் இருக்காங்கன்னு நான் சொன்னேன். அந்த ஒன்பது கடவுள்கள்ல ரெண்டு பேர் வந்து ராகு கேது அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே ஒரு அசுரன் தான். ஒரு அசுரனை விஷ்ணு தன்னோட சுதர்சன சக்கரத்தை வச்சு அவனோட கழுத்தை வெட்டிடுவாரு. ஆனா சுதர்சன சக்கரம் வச்சு கழுத்தை வெட்டினா யாருமே பிழைக்க மாட்டாங்க. அப்படி இருந்தும் இந்த அசுரன் எப்படி உயிரோட வந்தான்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா அந்த அசுரன் வந்து தேவர்கள் வந்து அமிர்தம் குடிக்கும்போது இந்த அசுரன் மட்டும் மாறு வேஷத்துல தேவன் மாதிரி உருவம் எடுத்து வந்து அமிர்தம் குடிச்சிருவான். அதை தெரிஞ்சுக்கிட்ட விஷ்ணு ச சுதர்சன சக்கரத்தை போட்டு தாக்கும்போது தான் கழுத்து தனியாக உடம்பு தனியாக போயிடும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அது ரெண்டுமே உயிரோட வரும். அதில் அந்த தலை பகுதியை தான் ராதுன்னு சொல்கிறோம், அந்த உடம்பு பகுதியை தான் கேதுன்னு சொல்கிறோம். அதன் காலப்போக்கில் இவங்களுமே கடவுள்கள் அப்படின்னு நம்ம வழிபட ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் ஒன்பது நவகிரகங்களில் ஒன்பது பேருமே கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அதாவது இது வரைக்கும் நம்ம ஒன்பது கிரகங்கள் பார்த்துருப்போம். அதாவது போன வீடியோவில் என்ன சொன்னோன்னா, இந்த வீடியோவில் கைரேகை பற்றி சொல்லுவேன்னு சொல்லியிருப்பேன். அதே இந்த வீடியோவில் கைரேகை பற்றி சொல்லாமல் கிரகங்கள் பற்றி சொல்லியிருப்பேன்னு அப்படின்னு உங்களுக்கு யாராவது கேள்வி இருக்கும். அதுக்கு பதில் நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் முதல் கைரேகையை கற்றுக்கணுன்னா நீங்கள் முதல் கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். கிரகங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால் கைரேகையை கற்றுக்க முடியும். கிரகங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் கைரேகையை மட்டும் இல்லை, திருமண பொருத்தத்திலிருந்து பெயர் ராசி வரைக்கும் ஜாதகம் அப்படின்னு எல்லாமே கற்றுக்கலாம். ஜோதிடத்தில் இருக்கிற எல்லாமே நீங்கள் கற்றுக்கணுன்னா அதுக்கு நீங்கள் கிரகங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதனால தான் இந்த பதிவில் நான் கிரகங்கள் பற்றி சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோம்னா, எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த கிரகம் நட்பு, எந்தெந்த கிரகத்திற்கு எந்தெந்த கிரகம் பகை, எந்தெந்த கிரகத்திற்கு எந்தெந்த கிரகம் நட்பும் இல்லாமல் பகையும் இல்லாமல் ஓரளவுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல் கிரகமான சூரியனோட நட்பு பகை சமம் பார்க்கலாம். அதாவது சூரியன் கூட எந்தெந்த கிரகமெல்லாம் நட்பாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், குரு. பகை யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, கேது. அடுத்து யார் யாரெல்லாம் சமமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன். ரெண்டாவது கிரகமான சந்திரனுக்கு யார் யாரெல்லாம் நட்பாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், புதன். யார் யாரெல்லாம் பகையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு, கேது. யார் யாரெல்லாம் சமமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி. இவங்க எல்லாரும் தான் சமமாக இருக்காங்க. அடுத்து மூன்றாவது கிரகமான செவ்வாய். செவ்வாய்க்கு நட்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு. அதே பகை யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன், ராகு, கேது. சமமாக யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி. நெக்ஸ்ட் நான்காவது கிரகமான ராகு. ராகுக்கு யார் யாரெல்லாம் நட்பாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி. அது யார் யாரெல்லாம் பகையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். எந்த கிரகமெல்லாம் சமநிலையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதன், குரு. இவங்க ரெண்டு பேர் தான் சமநிலையில் இருக்காங்க. அடுத்து அஞ்சாவது கிரகமான குரு. குருவோட நட்பு கிரகம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். அடுத்து யார் யாரெல்லாம் பகையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அடுத்து யார் யாரெல்லாம் சமமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது. அடுத்து ஆறாவது கிரகமான சனி கிரகத்துக்கு யார் யாரெல்லாம் நட்பு கிரகமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு, கேது. அடுத்து யார் யாரெல்லாம் பகையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். யார் யாரெல்லாம் சமமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குரு. அடுத்து ஏழாவது கிரகமான புதனுக்கு யார் யாரெல்லாம் நட்பு கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன். அடுத்து யார் யாரெல்லாம் பகையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அடுத்து யார் சமமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. அடுத்து எட்டாவது கிரகமான கேதுக்கு யார் யாரெல்லாம் நட்பு கிரகம்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி. அடுத்து யார் யாரெல்லாம் பகையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். அடுத்து யார் யாரெல்லாம் சமநிலையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன், குரு. இவங்க ரெண்டு பேர் தான் நட்பும் இல்லாமல் பகை இல்லாமல் சமநிலையில் இருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கிரகமான சுக்கிரனுக்கு யார் யாரெல்லாம் நட்பாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன், சனி, ராகு, கேது. அடுத்து யார் யாரெல்லாம் பகையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன். அடுத்து யார் யாரெல்லாம் சமமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு. இதில் ராகு கேதுக்கு மட்டும் கேதுக்கு ராகு பகையா நட்பா சமமாக இருக்கிற மாதிரி வந்திருக்காது. அதே மாதிரி ராகுக்கும் கேது நட்பு பகை சமம் அப்படின்னு எங்கேயுமே வந்திருக்காது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே உடம்புல இருந்து பிரிஞ்சவங்க தான். அதனால அவங்களுக்கு ராகுக்கும் கேதுக்கு அவங்கவுங்க நட்பு கிரகமாகவும் வருவாங்க. மேலே வீடியோவில் இருக்கிற டேபிளை பார்த்து நல்லா படித்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது ஜெராக்ஸ் எடுத்து எப்போவுமே நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போதும் ஜாதகம் படிக்கும்போதும் இது எப்போவுமே கூடயே வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி ஜாதகம் தொடர்ந்து கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் ஃபோரில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.